ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம குவைத்தில் நடந்த மிகப்பெரிய ஆபத்தான அப்டேட்டுகள் பற்றி பார்க்கலாம். குறிப்பாக குவைத் ஏர்போர்ட்ல தொடங்கி இருக்கிற அதிதீவிர சோதனை பற்றியும் அதனால கைதான இருவர் மற்றும் உங்களுக்கு வரும் பெரிய ரிஸ்க் பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல இருக்க விஷயங்கள் குவைத் போற எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் குவைத்ல நடந்த ஒரு துயர சம்பவம் பார்க்கலாம். Al Wafra ரோட்ல ஒரு கார் மற்றும் ட்ரக் மோதிய விபத்துல ஒருத்தர் உயிரிழந்திருக்காங்க. இந்த ரோடு ரொம்பவே ஆபத்தானது. இந்த விபத்து நடந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க வேகமா போனதுனாலையும் கவனக்குறைவா இருந்ததுனாலையும் தான் இந்த விபத்து நடந்திருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்க போறோம் அப்படின்னு பார்க்கலாம். குவைத்ல எப்போதுமே ஸ்பீட் லிமிட்டை கிராஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு பெரிய வாகனங்களுக்கும் இடையில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஓய்வு இல்லாம டிரைவ் பண்ணாதீங்க. நீங்க ஓய்வு இல்லாம டிரைவ் பண்ணா கூட ஆக்சிடென்ட் நடக்க சான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் குவைத் போலீஸ் ரோந்து நடவடிக்கையில 47 வாண்டட் நபர்களை கைது பண்ணிருக்காங்க. இது சாதாரண ரெய்டு கிடையாது, ஏற்கனவே பிளான் பண்ண ரெய்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், குவைத்ல சட்ட அமலாக்கம் இப்ப ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கு. ஓவர் ஸ்டே, சட்டவிரோத வேலைகள், போலி ஆவணங்கள் இது எல்லாத்தையுமே கடுமையா கண்காணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒரு வாண்டட் நபரை எல்லை கடக்க உதவிய கஸ்டம்ஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சுன்னா, அந்த நபர் கார்ல உட்கார்ந்துருக்காங்க, எல்லை கடக்க முயன்றிருக்காங்க. கஸ்டம் அதிகாரி ஒருவர் உதவி பண்ணியிருக்காரு. அடுத்த செக் பாயிண்ட்ல சந்தேகம் வந்துருச்சு. விசாரணையில உண்மை எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்புறம் இருவரையுமே கைது பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கேர்ஃபுல்லா இருங்க. இனிமே குவைத்தில் அறிமுகம், சிபாரிசு இது எல்லாமே வேலை செய்யாது. சட்டத்தை மீறினா அதிகாரி கூட தப்பிக்க முடியாது. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, ஏர்போர்ட் அதிதீவிர சோதனை பத்தி பார்க்கலாம். டெல்லியில இருந்து வந்த ஒரு இந்தியர் அவருடைய லக்கேஜ்ல சிப்ஸ் பாக்கெட் போல மறைச்சு பாங் கொண்டு வந்திருக்காரு. வெளியே பார்க்க சிப்ஸ் மாதிரி தான் இருந்தது, ஆனா உள்ள திறந்து பார்த்தா போதைப் பொருட்கள் இருந்துச்சு. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, புதிய ஸ்கேனர் மிஷின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. கஸ்டம்ஸ் அதிகாரிகள் சோதனை செஞ்சிருக்காங்க. அவருடைய லக்கேஜ்ல போதைப் பொருள் பார்த்த உடனே கைது பண்ணிட்டாங்க. அப்புறம் விசாரணைக்கு அனுப்பிட்டாங்க அவரை. அதே போல இன்னொருவர் காகித பொட்டலத்துல கஞ்சா மறைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அவரையும் இதே மாதிரி ஸ்கேனர் மிஷின் மூலமா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குவைத் ஏர்போர்ட்ல வந்திருக்கிற இந்த புதிய ஸ்கேனர் மிஷின் தான் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்குது. இந்த மிஷின்ல என்ன மாதிரியான டெக்னாலஜிலாம் இருக்குன்னா, 3D body and luggage scanner, organic substance detection, அப்புறம் ட்ரக் ட்ரேசிங் டெக்னாலஜி, நெக்ஸ்ட் ஹிடன் கம்பார்ட்மெண்ட் detection, இது எல்லாமே அந்த ஸ்கேனர்ல இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, இனி எதையுமே மறைச்சு ஏர்போர்ட்டை தாண்டி நம்ம கொண்டு போக முடியாது. ஏன் குவைத் இப்படி கடுமையா மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். போதைப் பொருள் கடத்தல் ரொம்பவே அதிகமாயிருச்சு. இளைஞர்கள் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சர்வதேச கடத்தல் நெட்வொர்க் செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் குவைத் அரசு முடிவு பண்ணியிருக்காங்க கடத்தலை ஆரம்பத்திலேயே தடுக்கணும் அப்படின்னு. அதனால தான் புதிய ஸ்கேனர் மிஷின், அப்புறம் 24 மணி நேரமும் சோதனை, நெக்ஸ்ட் வந்து போலீஸ் கஸ்டம்ஸ் கூட்டு நடவடிக்கை, இது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ப்ரீவியஸ் சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா சாதாரண எக்ஸ்ரே மட்டும்தான் பண்ணுவாங்க. சில சமயம் கையில கூட சோதனை பண்ணுவாங்க. கைமுறையா சோதனை பண்றதுனால பல பொருட்கள் வந்து தப்பிச்சிருச்சு. ஆனா இந்த நியூ சிஸ்டம்ல யாருமே தப்பிக்க முடியாது. ஏன்னா இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் பேஸ்டு ஸ்கேனர். இந்த ஸ்கேனர்ல ஆட்டோமேட்டிக் ட்ரக் டிடெக்ஷன் இருக்கு. ரேண்டமா ஃபுல் பேக்கையுமே கரெக்டா செக் பண்ணிரும். இதனால தப்பிக்கிறதுக்கு யாருக்குமே சான்ஸ் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், குவைத் வரணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. இதெல்லாம் கொண்டு வராதீங்க. பாங், கஞ்சா, டொபாக்கோ, சந்தேகமான மருந்துகள் இதெல்லாம் கொண்டு வராதீங்க. என்னெல்லாம் கொண்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா சாதாரண உணவுப் பொருட்கள், தனிப்பட்ட உடைமைகள், டாக்டர் டிஸ்கிரிப்ஷனோட இருக்க மருந்துகள், இது எல்லாமே கொண்டு வந்துக்கலாம். பிளட் ப்ரெஷர் மாத்திரை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு வந்து டாக்டரோட டிஸ்கிரிப்ஷன் கட்டாயம் வேணும். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தப்பு பண்ணி நீங்கள் பிடிபட்டீங்க அப்படின்னா சிறை தண்டனை கிடைக்கும், மிகப்பெரிய அபராதம் போடுவாங்க, நாட்டை விட்டு வெளியேற்றம் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து GCC நாடுகளில் வாழ்நாள் தடை விதிச்சிருவாங்க. அதனால ரிஸ்க் எடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கேர்ஃபுல்லா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன பார்த்துருக்கோம்னா விபத்து பத்தி பார்த்துருக்கோம், 47 பேர் கைது பண்ணியிருக்கிறத பத்தி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஏர்போர்ட் போதைப் பொருள் கைது பண்றதை பத்தி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.